அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா அல்ஹி வஸஹ்பி அல் ஃபைஸின் இப்ரித்துல்லா. அம்மாபாத். திருமறை குரானில் நூற்றி பதினாலு சூறாக்கள் இருக்கிறது. இந்த நூற்றி பதினாலுலையும் நிறைய சிறப்பு இருக்கிறது. பெரிய சூறாக்களின் சிறப்புகளை நாம் புரிந்து கொண்டால், சூரத்துல் பகரா ஒரு அடியான் அவன் வீட்டிலிருந்து ஓதினால் அந்த வீட்டில் ஷைத்தான் நுழைய மாட்டான் அப்படின்னு நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. பெரிய சூறாவும் இல்லை, அதே நேரத்தில் சின்ன சூறாவும் இல்லை. மக்காவில் இறங்கிய இந்த ஒரு சூறாவை நாம் அனைவரும் கண்டிப்பாக மனப்பாடம் செய்ய வேண்டிய ஒரு சூறா. சிலருக்கு இந்த சூறா தெரிந்திருக்கலாம். இதனுடைய அர்த்தம் கேட்கும் போதே நமது மனதில் ஒரு பயம் தோன்றும். ஒரு சின்ன துள்ளி கண்ணீரை சிந்தி கொண்டு இந்த சூறாவை ஒரு அடியான் ஓதினால் அளவில்லா சிறப்புகள் அந்த அடியானுக்கு இறைவன் வழங்குகின்றான். காரணம், இந்த சூறாவில் அல்லாஹு தாலா நரகத்தை பற்றி கூறுகின்றான், நரகத்தின் நிலையை பற்றி கூறுகின்றான், மனிதனின் நாசத்தையும் பற்றி கூறுகிறான், மனிதனுக்கு அல்லாஹு தாலா வழங்குகின்ற தண்டனையை பற்றி இந்த சூறாவில் இறைவன் கூறுகின்றான். அப்படிப்பட்ட இந்த ஒரு சின்ன சூறாவை ஓதும்போது, ரப்பே இந்த தவறுகளில் நாம் மாட்டிக்கொண்டால் எனக்கும் இந்த தண்டனை தானே அப்படின்னு நாம் பயந்து மனம் நொந்து வேதனையோடு இறைவனை பயந்து இந்த சூறாவை ஓதினால் அவனுக்கு கிடைப்பது சொர்க்கமாகும். நரகத்திலிருந்து பாதுகாவல் கிடைக்கிறது. அந்த அடியானை ரப்பு சொர்க்கத்தில் நுழைய செய்கிறான். இறைவன் நமக்கு தௌஃபீக் புரிவானாக. ஆமீன். நாம் ஒவ்வொருவரும் சஃபர் மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் இருக்கிறோம். இன்று நாம் தூங்குவதற்கு முன்னதாக ஒரு அடியான் மூன்று தடவை மூன்று தடவை இந்த சூறாவை நீங்கள் ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் ஏராளமான பிரதிபலன் நமக்கு கிடைக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் கரஆ, ஒரு அடியான் இந்த சூறாவை ஓதினால் ஹஷர ஹசனா, பத்து நன்மைகளை அல்லாஹு தஆலா அந்த அடியானுக்கு வழங்குகின்றான். பி அததி மன் இஸ்தஐய பி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஸ்ஹாபிஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அங்கே உள்ள சஹாபிகளையும் கேலி செய்த ஏளனமாக பேசிய அந்த நபர்களின் எண்ணிக்கையை விட பத்து மடங்கு இரட்டிப்பாக அல்லாஹு தாலா இந்த சூரா ஓதக்கூடிய அடியானுக்கு நன்மையை வழங்குவான். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேலி செய்து இழிவாக பேசி அவர்களுடைய சஹாபாக்களை கேலி செய்து செய்து பேசுவது இன்னைக்கோ நேற்றோ தொடங்கின ஒரு விஷயம் கிடையாது.
நமது இறை தூதர்.
அவர்களின் காலத்தில் இருந்தே தொடங்கிய ஒரு விஷயமாகும். நமது நபியை கேலி செய்கிறாங்க, அவர்களது குடும்பத்தை கேலி செய்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள சம்பவங்களை அது இப்படி நடந்ததில்லை, இது இப்படி நடந்ததில்லை அப்படின்னு பேசுவது, அப்படிப்பட்ட பேசக்கூடிய எவ்வளவோ பேர் நம்மை சுற்றி இருக்கிறாங்க. இன்றைய காலத்தில் சோஷியல் மீடியா அதிகரித்த போது நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தேவையில்லாத கமெண்ட் செய்கிறாங்க, இல்லாத காரியங்களை வர்ணித்து பேசுகிறாங்க, அங்கே உள்ள சஹாபாக்களை பற்றி குற்றம் பேசுவது, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களெல்லாம் இன்னைக்கு சோஷியல் மீடியா அதிகரித்த போது கமெண்ட் வழியாகவும் அது அதிகரிக்கிறது.
அப்போ இந்த இடத்துல இந்த சூறாவை ஓதுவதால் நமக்கு கிடைக்கிறது, இங்கே ஆயிரம் பேர் நமது இறை தூதரை பற்றியும் சஹாபாக்களை பற்றி குறை கூறி குற்றம் பேசி தவறாக பேசியிருந்தால் ஒரு அடியான் இந்த சூறாவை ஓதுவதால் அவனுக்கு அல்லாஹு தாலா பதினாறாயிரம் நன்மையை அல்லாஹு தாலா கொடுக்கின்றான். அதே நேரத்தில் ஒரு லட்சம் பேர் நமது இறை தூதரை பற்றியும் சஹாபாக்களை பற்றியும் குற்றம் கூறி தவறாக பேசினால் ஒரு அடியான் ஓதும்போது அவனுக்கு அது பத்து மடங்கு, அதாவது பத்து லட்சம் நன்மையாக அல்லாஹு தாலா அந்த அடியானுக்கு திருப்பி கொடுக்கின்றான். இந்த ஒரு சூறாவுக்கு அல்லாஹு தாலா இந்த அளவுக்கு சிறப்பு வழங்கியிருக்கின்றான். அதே போலவே தொடர்ந்து ஒரு அடியான் இந்த சூறாவை ஓதி வந்தால் பணம் வருமானம் என்பது அவனது வீட்டில் அதிகரிக்கும், சமூகத்தில் அவனது மதிப்பென்பது உயரும், அந்தஸ்து என்பது உயரும், தீய நடத்தையிலிருந்து பாதுகாவல் கிடைக்கிறது, நரக தண்டனையிலிருந்து ரப்பு அந்த அடியானை பாதுகாக்கின்றான். அதே போலவே பொறாமைக்காரர்களிடமிருந்து பாதுகாவல் கிடைக்கிறது. நம்மை பார்த்து, நமது குடும்பத்தை பார்த்து பொறாமைப்படுகின்றவர்கள் உண்டு, நமது பிள்ளைகளை பார்த்து பொறாமைப்படுகின்றவர்கள், நமது அழகை பார்த்து பொறாமைப்படுகின்றவர்கள் உண்டு, நமது வியாபாரத்தை பார்த்து பொறாமைப்படுகின்றவர்கள், வாகனம், வசதி, நமது ஆரோக்கியம், இதெல்லாம் பார்த்து பொறாமைப்படுகின்றவர்கள் எவ்வளவோ பேர் உண்டு நம்மை சுற்றியே. இந்த பொறாமைப்படுகின்றவர்களிடமிருந்து நமக்கு பாதுகாவல் கிடைக்கிறது. வாழ்க்கையில் ஒரு உன்னதமான இடத்தை நாம் அடைகின்றோம். வாழ்க்கையில் ஒரு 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 திடீர் உயர்வு நம்மை தேடி வருகிறது. எப்படி என்றால், புனித குரான்ல நூற்றி நாலாவது சூரா ஆன சூரத்துல் ஹுமஸா, வயருன்லி குல்லி ஹுமசத்தின் லுமசா, இதை எப்படி ஓத வேண்டும்னா, நாம் எல்லாருமே லொஹர் தொழ தொழுகை தொழக்கூடியவங்க தான். லொஹர் தொழுகை நாலு ரக்காத் ஆகும். லொஹருடைய தொழுகைக்கு முன்னர் இரண்டு அல்லது நான்கு ரக்காத்து முன் சுன்னத் தொழுவது சிறந்த ஒரு விஷயம், புண்ணியமான ஒரு விஷயமாகும். இந்த முன் சுன்னத் தொழும்போது அந்த இடத்தில் நூற்றி நாலாவது சூரா ஆன சூரத்துல் ஹுமஸா நாம் ஓதினால் நமக்கு இந்த பிரதிபலனை எல்லாம் நாம் அடைகின்றோம் அப்படின்னு ஹதீஸ் வழியாக நமக்கு கற்று தந்திருக்காங்க. நமது வாழ்க்கையில் திடீர் ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறது. நரகத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கிறான். வாழ்க்கையில் பணமும் வசதியும் செல்வமும் நம்மை தேடி வருகிறது. ஒரு பரக்கத்தும் ரஹமத்தும் வந்து சேருகிறது. அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான சூறாவாகும் இது. இந்த ஒரு சூறாவுக்கு ஹுமசா என்று பெயர் வதற்கு பெயர் வருவதற்கு காரணமே, சிலவங்க வந்து நாவினால் அடுத்தவங்களை வேதனைப்படுத்துவாங்க, நாவினால் அடுத்தவங்களை குத்தி குத்தி பேசுறது, இந்த மாதிரி பட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு தண்டனை வழங்குவது பற்றி தான் இந்த சூரா குறிப்பிடுகிறது. அதனால் தான் இதற்கு சூரத்துல் ஹுமஸா என்று பெயர். இந்த சூறால அல்லாஹ் கூறுகிறான், குறை சொல்லி புறம் பேசி திரியும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான். அத்தகையவன் செல்வமே சாஸ்வதமென எண்ணி பொருளை சேகரித்து எண்ணிக்கொண்டே இருக்கின்றான். நிச்சயமாக தன் பொருள் தன்னை என்றும் நிலைத்திருக்க செய்யும் என்று அவன் எண்ணுகிறான். அப்படியல்ல, நிச்சயமாக அவன் ஹுதாமாவில் எரியப்படுவான். ஹுதாமா என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது? அது எரிந்து கொண்டிருக்கும் அல்லாவின் நெருப்பாகும். அது உடலில் பட்டதும் இதயங்களில் பாயும். நிச்சயமாக அது அவர்களை சூழ்ந்து மூடப்படும்.
ரொம்ப பவர் உள்ள, வாழ்க்கையில் நமக்கு செல்வத்தையும் பரக்கத்தையும் பணத்தையும் ஒரு உயர்வையும் கொண்டு தரக்கூடிய, ஒரு துளி கண்ணீர் சிந்தி நாம் ஓதினால் நரக நெருப்பிலிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய இந்த சூறாவை இன்றைய தினம் எஷாவுக்கு முன்னதாக மூன்று தடவை ஓதி ஆத்மார்த்தமாக துவா செய்யுங்கள். நாளைய தினத்திலிருந்து லொஹருடைய தொழுகைக்கு முன் சுன்னத் தொழுதுவிட்டு முன் சுன்னத்தில் சூரத்துல் ஹுமஸா ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதை ஓதுவதற்கு இறைவன் நமக்கு தௌஃபீக் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.